அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலதாமதமாக காணொலி வெளியாகிறது, காணொளி வெளியாகிறது, கான் ஒலி வெளியாகிறது. ஜனவரி பதினேழு பிரபல அமெரிக்க பல்துறை வித்தகர் பெஞ்சமின் பிராங்க்ளின் பிறந்த தினம் என்று. இந்த இடிதாங்கியை கண்டுபிடிச்சிருப்பார். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. ஐக்கிய அமெரிக்காவை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்த பெஞ்சமின் பிராங்க்ளின் பிறந்த தினம் இன்று. பிராங்க்ளின் அமெரிக்காவின் பாஸ்டன் நகரில் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டில் பிறந்தவர். தந்தை சோப்பு மெழுகுவர்த்தி தயாரித்து விற்பவர். பதினேழு குழந்தைகள் இருந்ததால் வீட்டில் வறுமை தாண்டவமாடியது. ஒரு ஆண்டு கூட முழுமையாக இவர் பள்ளி சென்றதில்லை. ஆனால் தானாக முயன்று கல்வி கற்றார். ஏழு வயதிலேயே கவிதைகள் எழுதுவார். தொழிலில் அப்பாவுக்கு உதவியவாறே ஓய்வு நேரத்தில் நான்கு மொழிகளை கற்றார். நூல்கள் வாசிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். அண்ணனின் அச்சுக்கூடத்தில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கு அச்சுக்கு வரும் அத்தனை புத்தகங்களையும் படித்து விடுவார். அண்ணனுடன் மனக்கசப்பு ஏற்பட்டதால் ஊரை விட்டு விட்டு வெளியேறி ஊரை விட்டு வெளியேறி பிலடெல்பியா சென்றார். அங்கு கஷ்டப்பட்டு ஒரு அச்சகத்தை நிறுவினார். பத்திரிகைகள் எழுதினார். சீக்கிரமே பிரபலமானார். பென்சில்வேனியா கெஜட் இதழை ஆயிரத்தி எழுநூற்றி இருபதில் நடத்தினார். அச்சு தொழில் பத்திரிகை மூலம் நாற்பது வயதுக்குள் செல்வந்தரானார். ப்ரூஃப் ரிச்சர்டு அல்மனாக் என்ற புகழ்பெற்ற இதழை உலகுக்கு அளித்தவர். இது இவருக்கு பெரும் செல்வம், புகழ், கௌரவத்தை பெற்றுத்தந்தது. குறைந்த எரிபொருளில் நிறைய வெப்பம் தரும் அடுப்பை தயாரித்து விற்றார். செயற்கை உலக உரங்களை கண்டறிந்தார். மின்னலில் மின்சக்தி இருப்பதை ஆய்வின் மூலம் கண்டறிந்தார். மின்னல் இடியிலிருந்து கட்டிடங்களை பாதுகாக்க இடிதாங்கியை கண்டுபிடித்தார். கிட்டப்பார்வை, தூரப்பார்வை ஆகிய இரண்டு பாதிப்புகளுக்கும் உள்ள உள்ளான இரண்டு பாதிப்புகளுக்கும் உள்ளான முதியோர்களுக்கான பைஃபோக்கல் லென்ஸை கண்டுபிடித்தார். அவற்றுக்கு இவர் காப்புரிமை பெறவில்லை. மற்றவர்களின் கண்டுபிடிப்புகளால் பலன் பெறும் நான் பிறருக்கும் எனது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்பார். காகிதத்தில் கரன்சி நோட்டு அச்சடிக்கும் முறையை பிரபலப்படுத்தினார். சந்தா முறையில் நூல்களை வாங்கி படிக்கும் முறை, நடமாடும் நூலக முறையை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவரும் இவர்தான். பாருடா, காகிதத்தில் கரன்சி நோட்டு அச்சடிக்கும் முறையை பிரபலப்படுத்தினார். சந்தா முறையில் நூல்களை லெண்டிங் பண்ணி வாங்கி படிக்கிறோம்ல, பணம் கட்டி சப்ஸ்கிரிப்ஷன்.